குருவணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் விநாயகா போற்றி. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ஆவணி மாத ராசி பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆவணி மாத ராசி பலன். பொற்காலம் ஆரம்பமாகும் ஐந்து ராசிகள் பற்றி இப்போது பார்க்கலாம். சூரிய பகவான் தற்போது கடக ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி பெயர்ச்சி ஆக உள்ளார். அதோடு சிம்ம ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் புதன் பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளதால் மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் ஐந்து ராசியினருக்கு பொற்காலம் ஆரம்பிக்க உள்ளது. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். இவர் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆட்சி அதிபதியாக சஞ்சாரம் செய்ய உள்ளார் சிம்ம ராசியில். அது மட்டும் இல்லாமல் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் புதனுடன் சூரியன் சேர்ந்து மூன்று கிரக சேர்க்கை நடக்க உள்ளது. ஜோதிடத்தின்படி ஆவணி மாதம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் நவகிரகங்களின் அரசனான சூரிய பகவான் ஆட்சி பெற்று சிம்மத்தில் சஞ்சரிக்க உள்ளார். அதோடு புதனுடன் சேர்ந்து புதாதித்ய யோகமும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்ராதித்ய யோகத்தையும் உருவாகின்றன. அதோடு மூன்று கிரக சேர்க்கை யோகமும் சில ஐந்து ராசிகளுக்கு பெரிய சுப தாக்கத்தை ஏற்படுத்த உள்ளது. இதனால் ஆவணி மாதத்தில் செல்வம், திருமண யோகத்தை பெற உள்ள ஐந்து ராசிகள் யார் என யார் யார் என தெரிந்து கொள்வோம். இப்போது மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சூரியனின் சஞ்சாரம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக திருமண முயற்சிகள் நிறைவேறும். குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டும் தம்பதிகளுக்கு அந்த வரம் கிடைக்கும். பிள்ளைகளுடன் இருந்த தகராறு, மன வருத்தம் தீரும். மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவார்கள். உங்களின் காதல் வாழ்க்கையில் நம்பிக்கை மலரும். இருப்பினும் தேவையற்ற ஆக்ரோஷம், கோபத்தை தவிர்க்க வேண்டும். அடுத்து கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரியனின் சஞ்சாரம் தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்களின் செல்வ நிலை உயரும். பரம்பரை சொத்து தொடர்பான தகராறுகள், பிரச்சனைகள் தீரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். முதலீடு தொடர்பான விஷயத்தில் லாபம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக முயற்சிகள் மேற்கொண்டு உள்ளவர்களுக்கு சாதகமான காலம் இது. இந்த மாதத்தில் உங்கள் கடினமான உழைப்பின் முழு பலனையும் பெற்று மகிழ்வீர்கள். அடுத்து சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான் லக்னத்தில் சஞ்சரிப்பதோடு புதன், சுக்கிரன், சூரியனின் மூன்று கிரக சேர்க்கை யோகத்தால் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். எந்த விஷயத்திலும் மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். உங்கள் பணிகளை எளிதாக முடிக்க முடியும். சிலருடன் சேர்ந்து கூட்டாக செய்யும் எந்த ஒரு வேலையிலும் வேகமான முன்னேற்றத்தை அடைவீர்கள். புதிய வேலை திட்டங்களை செயல்படுத்த நினைப்பவர்களுக்கும் அதில் முன்னேற்றம் உண்டாகும். தந்தையின் மூலம் நிதி நன்மை பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். அடுத்து விருச்சிக ராசிக்கு பத்தாம் வீடான கர்மஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்களின் வேலையில் முன்னேற்றம் உண்டு. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அரசு துறையில் சிறப்பான பலனை பெறுவீர்கள். வெளிநாட்டு பயணம் தொடர்பான முயற்சியில் வெற்றி கிடைக்கும். திருமணமானவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி நன்மைகளையும் பெறுவீர்கள். தொழில் அதிபர்கள் சிலர் பெரிய ஒப்பந்தங்களை பெற வாய்ப்பு உள்ளது. உங்களின் நிதி நிலை முன்பாக அதிகரிக்கும், முன்பை விட அதிகரிக்கும். முன்னோர்களின் சொத்து கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வாழ்த்துக்கள். அடுத்து தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் இந்த மாதத்தில் உங்களின் எல்லா முயற்சிகளிலும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். சிலருக்கு புனித யாத்திரை செல்ல வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் திறமையை நிரூபிக்க முடியும். உங்களின் வேலையை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு வாங்குவீர்கள். மதிப்புகள் உயரும். தொழில் அதிபர்கள் குறைந்த உழைப்பில் அதிக லாபத்தை பெற வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்டத்தின் மூலம் ஆதரவால் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வளங்கள் யாவும் பெருகட்டும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.